தமிழ்நாட்டோட ஹீரோன்னு பார்த்தா எதிரே உட்காந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான்ப்பா ஹீரோவே. இன்னொருத்தர் நம்ம தேடிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தான் நீங்கள் தான் சாதிக்க போகக்கூடியவர்கள். ஆக நாளைய வருங்காலம் என்று யார் பார்த்தா, வருங்கால தலைவர் என்று யாருன்னு பார்த்தா எதிரியாமல் நீங்கள் ஒவ்வொரு தான். அதனால தான் கல்விங்கிறது ஒரு PowerFull Weapon. அது அப்படியே நீங்கள் படித்து முடிச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதை மாற்றி போட்டுரும். அப்படியே நீங்கள் நீங்கள் குடிசை வீட்டிலேருந்து நீங்கள் படிப்பீங்க, ஒரு டிகிரி வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களை வந்து எம்என்சி கம்பெனியில் உங்களை வேலைக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மதிப்பே மாறி போயிடும் அந்த சொசைட்டியில். ஸோ அதை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அதை செயல்படுத்துறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துணை முதலமைச்சர். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள். ஆக வருகை தந்திருக்க நீங்கள் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்காக எங்களோட டீச்சர்ஸ் சரி, எங்களோட ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ டுவெல்த்து முடிச்சிட்டோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மட்டும் அதிகமாக போயிடுச்சுங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மூலமாக சேர்ந்த நீங்கள் உங்களுக்கு நாங்கள் குவாலிட்டியான எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நாங்கள் கொடுக்குறோமா, தரமான கல்வியை வாங்கிக்கிட்டு தரமான வேலையில் போய் நீங்கள் சேர்றீங்களாங்கிற முதற்கொண்டு பார்க்கக்கூடியதுக்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு அமர்ந்திருக்கின்றது. உள்ளபடியே இது இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லுமே கிடையாதுங்க. நமக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையை, தமிழ்நாட்டுக்கான பெருமையை இது சிந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதை செயல்படுத்தக்கூடியதற்கு ஒரு துணை முதலமைச்சர். நீங்கள் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வயசுக்கு இருக்கிற அந்த வயசுக்கான பிள்ளை தான் அவருக்கும் இருக்குது. ஸோ அவரால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். தான் பிள்ளை என்ன ஆசைப்படுறான், எப்படிப்பட்ட அவனுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கு, இதுதானே மற்ற பிள்ளைங்களுக்கு இருக்கும். அப்போ இவன் மட்டும் என் பிள்ளை இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு பிள்ளைங்க தான், அப்போ அவங்களும் தானே ஆசைப்படுவார்கள் என்று நினைக்கிறாரு பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட துணை முதலமைச்சரே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான இந்த கல்லூரி ஆரம்பித்து வைக்கிறார். உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த ஆண்டும் கண்டிப்பாக எப்படி நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய துணை முதலமைச்சர் பல்வேறு விதமான விதத்தில் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரோ, குறிப்பாக உங்களை ட்ரெயின் பண்ணுறதுலேருந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி தரதுலேருந்து இந்த ஆண்டும் அது அதிகமாகும். எப்படி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் பதினேழு கோலில் பதிமூணு கோல்ஸில் நாம் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாரோ, வருங்காலத்தில் பதினேழுக்கு பதினேழையும் நம்பர் ஒன் வரக்கூடிய ஒரு தமிழ்நாடாக இதை உருவாக்குகின்ற முயற்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற துணை முதலமைச்சர் பெற்றிருக்கின்றோம். துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கிற நீங்களும் உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.